நண்பர்களே, இன்றைய இந்த நூற்றாண்டு விழா கூட்டம் தற்செயலாக இந்த நாளில் அமைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த நாளுக்கு இருக்கிற மிகப்பெரிய பொருத்தம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். அதுவும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இந்த நாடுக்கும் இருக்கிற மிக நெருக்கமான தொடர்பு. தலைவர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாட்டுக்கு இருக்கிற இந்த வரலாற்று முதன்மை, அதனை நான் குறிப்பிட்டு என் உரையை தொடங்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆம், சரியாக ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பிப்ரவரி பத்தாம் நாள் தான் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முதன்முறையாக பதவியேற்றார். இதோ இங்கே நின்று கொண்டிருக்கிற சிலையாக நின்று கொண்டிருக்கிற அறிஞர் அண்ணா அவர்கள் இருக்கிறார்கள். அவர் மறைந்த துயரம், அவர் இந்த சிலையிலே மட்டுமல்ல, இயல்பாக நடைமுறையில் உண்மையில் உருவத்திலும் கூட குள்ளமாகத்தான் இருந்தார். மிகப்பெரிய தோற்ற பொலிவு கூடியவராக இல்லை. ஆனால் தமிழ்நாட்டின் கோடிக்கணக்கான மக்களை தன் உரை வளத்தால் கட்டி போட்டிருந்த மிகப்பெரிய ஆற்றலாளராக தமிழ்நாட்டை தன்னுடைய திசையில் பெரியார் சொன்ன அந்த வழியில் மிக இயல்பாக மக்களினுடைய வழியில் சென்று கட்டமைத்தவராக இருந்த அறிஞர் அண்ணா அவர்கள் பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி இறந்து போனார் என்கிற துயரம் ஒருபுறம் இருக்கு. அதற்கு பிறகு சரியாக ஒரே மாதத்தில் மூன்றாம் தேதி அண்ணா அவர்கள் இறந்தார். பத்தாம் தேதி அன்றைக்கு முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் முதலமைச்சராக முதன்முறையாக பதவியேற்றார். பிறகு மறுபடியும் மறுபடியும் வந்தார். மொத்தம் ஐந்து முறை தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். முதல் முறை அவர் பதவியேற்ற நாளில் நீங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகிறீர்கள் என்பது இன்னமும் பொருத்தமானது. நான் சொன்னேன், மற்ற யார் நடத்துவதை காட்டிலும் ஒரு பத்திரிகையாளர் நடத்துவது பொருத்தம் என்று அது இங்கே பேசிய குரு சரஸ்வதி அவர்கள் எடுத்து சொன்னார். பேனாதான் அவருக்கு உயிர், எழுத்தும் பேச்சும் இல்லாமல் கலைஞரால் ஒரு நாளும் வாழ முடியாது என்று சொன்னார். அந்த பேனாதான் அவருடைய உயிர் என்பதால் அந்த சிலை கூட நினைவுக்கு பேனாவாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் எடுத்து சொன்னார். எனவே பத்திரிகையாளர்களாகிய நீங்கள் கலைஞருக்கு இந்த விழாவை நடத்துகிறீர்கள். கலைஞர் அவர்கள் காலம் முழுவதும் பத்திரிகையாளராக இருந்தார். இன்னொரு செய்தியை நான் குறிப்பிட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு மார்ச் மாதம் அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட நாடு என்கிற பத்திரிகையை தொடங்கினார். அதே நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தலைவர் கலைஞர் அவர்கள் முரசொலியை தொடங்கினார். நம்முடைய வந்தியத்தேவன் அவர்கள் பழைய செய்திகளெல்லாம் மிக சரியாக எடுத்து சொன்னதைப் போல அந்த முரசொலிக்கு முன்பாக கலைஞர் அவர்கள் நடத்திய பத்திரிகை மாணவநேசன். அது கையெழுத்து பத்திரிகை என்றால் எத்தனை கடினமானது என்பதை விளக்கினார். இன்றைக்கு அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கு ஊடகங்கள், அச்சு ஊடகங்களை எல்லாம் தாண்டி கைபேசி வைத்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் பத்திரிகையாளர் தான். இங்கே இருந்து கொண்டு நீங்கள் இந்த நிமிடம் எழுதுகிற அந்த எழுத்து கைபேசியின் வழியாக அடுத்த நிமிடம் உலகத்துக்கு போய் சேர்ந்து விடுகிறது. ஆனால் அன்றைக்கு அப்படி இல்லை. நான்கு பக்கமாக இருந்தாலும் அதை எழுதி, அதை பார்த்து இன்னொருவர் எழுதி, அதை பார்த்து இன்னொருவர் எழுதி, அந்த கையெழுத்து பத்திரிகையை நடத்துகிற அந்த வேகமும் ஆர்வமும் தலைவர் கலைஞரிடத்தில் இருந்தது. பிறகுதான் அச்சுக்கு கொண்டு வந்தார். நாற்பத்தி இரண்டிலே வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் தயாளு அம்மையார் அவர்களுக்கும் திருமணம் நடந்தது. அப்போது நடந்த ஒரு நிகழ்வை நாம் எல்லோரும் அறிவோம். அன்றைக்கு திருமணம் நடக்கிற நாளில் தமிழ்நாடு முழுவதும் இந்திய எதிர்ப்பு போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டுக்கு பிறகு மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் எங்கு பார்த்தாலும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்போது அந்த மணமேடையில் மணமகனை காணவில்லை. மணமகனை காணவில்லையே என்று தேடுகிற போதுதான் பிறகு தெரிந்தது, தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று ஒரு ஆரவாரத்தோடு ஒரு பேரணி வருகிற போது மணமகன் மாலையை கடத்தி வைத்துவிட்டு அந்த பேரணியோடு சேர்ந்து போய்விட்டார். அவர்தான் கலைஞர். இந்த செய்தி கூட நாம் அறிவோம். தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு செய்தி இருக்கிறது. அந்த திருமணத்திற்கு அழைப்பிதழ் எப்படி அச்சிடப்பட்டது, அதிலே தலைவர் கலைஞர் அவர்களினுடைய பெயர் எப்படி இருந்தது என்பது இப்போதும் அந்த பழைய பத்திரிகைகளெல்லாம் இருக்கின்றன. அந்த திருமண அழைப்பிதழ் இருக்கிறது. அதிலே கலைஞரின் பெயர் எப்படி பொறிக்கப்பட்டிருக்கிறது என்றால், மணமகன் மு கருணாநிதி, ஆசிரியர் முரசொலி என்று அதில் இருக்கிறது. அவருடைய திருமண பத்திரிகையிலே கூட கலைஞர் தன்னை எப்படி அறிமுகப்படுத்திக் கொள்ளுகிறார், தான் எப்படி மக்களுக்கு அறிமுகமாக வேண்டும் என்று விரும்புகிறார் என்றால், மு கருணாநிதி ஆசிரியர் முரசொலி என்றுதான் மணமகனுக்கான அடையாளமாக அந்த திருமண அழைப்பிதழிலேயே அச்சிடப்பட்டது என்றால், பத்திரிகையாளர்கள் அவர் நூற்றாண்டு விழா நடத்துவது எத்தனை பொருத்தமானது என்பதற்காக எடுத்து சொல்லுகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த இடத்துக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பு, இந்த ஊருக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பு, தம்பி இனியன் பாபுவுக்கும் எனக்கும் இருக்கிற தொடர்பு எல்லாவற்றையும் இந்த மேடையில எடுத்து பேசினார்கள். நம்முடைய நகர தலைவர் தண்டபாணி அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் என்னிடத்திலே காட்டிய அன்பு பாசத்தையும் இங்கே எடுத்து சொன்னார். இனியன் பாபு சொன்னார், அவருக்கு திருமணமாகி இருபத்தி ஓரு ஆண்டுகள் ஆகின்றன. என் தலைமையில தான் அவருடைய சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. இப்போது மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள், நலமாக இருக்கிறேன் என்றார். இது வெறும் கைராசி டாக்டர் என்கிற மாதிரி இல்லை.
அப்படி சில நேரங்களிலே ஆகிவிடும். அப்படி அல்ல. ஆனால் இந்த சுயமரியாதை திருமணத்தையும் இந்த மண்ணிற்கு கொண்டு வந்தவர், அதை முதன் முதலாக முன்மொழிந்தவர் ஐயா பெரியார் என்றால், சட்டப்படி அதனை ஆக்கியவர் தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள், அதை நிலைநிறுத்தியவர்கள் தலைவர் கலைஞரும் இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் தான். எனவே இப்படி பல செய்திகள் சொல்லப்பட்ட போது இந்த விருத்தாச்சலத்துக்கும் எனக்குமான முக்கியமான ஒரு தொடர்பை மேடையில குறிப்பிட்டார்கள். ஒரு முறை நான் விருத்தாச்சலத்திலும் கைது செய்யப்பட்டேன். ஏன் விருத்தாச்சலத்திலும் என்று சொல்கிறேன் என்றால், தமிழ்நாட்டின் பல ஊர்களில் நான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன். தமிழ் ஈழ ஆதரவுக்காக, இந்த தமிழ் உணர்வுக்காக நான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன். ஒரு முறை விருத்தாச்சலத்திலும் கைது செய்யப்பட்டேன். அந்த பேரணி, அந்த ஊர்வலம் இந்த இடத்திலிருந்து தான் தொடங்கிச்சு. அதுதான் அதனுடைய முதன்மையான செய்தி. எதற்காக எனக்கு அந்த நாள், வருடம், தேதி நினைவிலே இருக்கிறது. அது நடந்து ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகள், சரியாக முப்பத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராவது ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி விருத்தாச்சலத்திலே அந்த கைது நடவடிக்கை நடந்தது. எதற்கு என்றால், நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள், தமிழீழ விடுதலை போராட்டத்தில் உண்ணாவிரதம் இருந்து ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாமல் இறந்து போன மாவீரன் திலீபனின் நினைவு நாள் செப்டம்பர் இருபத்தி ஆறு. இங்கே பேசுகிற போது எல்லோரும் சொன்னார்கள், நான் வெளியூர் என்றால் அவர் யார் என்று சொல்ல வேண்டும். விருத்தாச்சலத்தில் அவர் பெயர் சொல்லித்தான் நாங்கள் அறிமுகமானோம். தாயகம் ராஜு என்றால் விருத்தாச்சலத்தில் அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. இந்த மண்ணில் இந்த இயக்கத்தை வளர்த்தவர்களில் அவர் ஒருவர். எனக்கு தாயகம் ராஜு, தோழர் அருள்மொழி அவர்களுக்கு அவர் ரொட்டிக்கடை ராஜு, கவிஞர் அறிவுமதி அவர்களுக்கு திராவிட இயக்கத்தின் ராஜு, எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த அண்ணன் ராஜு அவர்கள். அப்போதுதான் அவர் மூலமாகத்தான் எனக்கு வந்தியத்தேவன் அறிமுகம், அவர் மூலமாகத்தான் பட்டி செங்குட்டுவனோடு அறிமுகம். அந்த செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி திலீபன் இறந்து போனது எண்பத்தி ஏழாவது ஆண்டு. எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூறு ஆகிய மூன்று நாள்களிலும் செப்டம்பர் இருபத்தி ஆறு நான் விருத்தாச்சலத்துக்கு வந்திருக்கிறேன். அறிவுமதி வந்திருக்கிறார். செப்டம்பர் இருபத்தி ஆறு என்றால் நாங்கள் விருத்தாச்சலத்துக்கு வந்து விடுவோம். இங்கே போகிறோம், ஊர்வலம் என்று யார் சொன்னார்கள் என்று கேட்டார். காவல்துறையினருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. எல்லோரும் கருப்பு பட்டை அணிந்திருக்கிறீர்களே என்று கேட்டார்கள். எங்கள் சட்டை நாங்கள் அணிந்திருக்கிறோம், அது சட்டப்படி ஒன்றும் குற்றம் இல்லையே, பேரணிதான் போகக்கூடாது, கருப்பு பட்டை அணியக்கூடாது என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா என்று கேட்டார். அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. நண்பர்களே, நடந்த செய்தியை சொல்லுகிறேன். இங்கிருந்து ஒவ்வொருவராக புறப்பட்டு ஒருவர் பின்னால் ஒருவர் நடந்து போய்கொண்டே இருந்தோம். பிறகு திலீபன் சதுக்கத்துக்கு போய் எல்லோரும் கூடி அங்கே நான் பேசிய பிறகு உடனடியாக காவல்துறையினர் வளைத்து எல்லோரையும் கைது செய்தார்கள். அன்றைக்கு மாலை நாங்கள் விடுதலை செய்யப்பட்டோம். எனவே நண்பர்களே, இப்படியெல்லாம் போராடிய ஒரு மண்ணில் நின்று கொண்டு பேசுகிற ஒரு வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன் என்பதில் மறுபடியும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாக சொன்னால் இடையில் விருத்தாச்சலத்தில் நான் பங்கேற்று நெடுநாட்கள் ஆயிற்று. எனவே பல ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் விருத்தாச்சலம் மண்ணிற்கு என் தம்பி இனியன் பாபுவே என்னை அழைத்து வந்திருக்கிறார் என்பதில் மகிழ்ச்சி. அவருக்கும் இந்த ஊடகத்துறை சங்கத்தினருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இப்போது நாம் என்ன பேச வேண்டும் என்பது முக்கியம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய தமிழ் பற்று, அவருடைய எழுத்தாற்றல், அவருடைய பேச்சாற்றல், இவைகளையெல்லாம் நாடு அறியும். இனிமேல் நாம் சொல்லித்தான் எல்லோரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதில்லை. ஆனால் அவருடைய கனவுகளை நாம் எப்படி நிலைநிறுத்தப் போகிறோம், அவர் எந்த சமூகத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த சமூகத்தை எப்படி நாம் உருவாக்கப் போகிறோம் என்கிற செய்திகளை பேசுவதுதான் இனிமேல் இது தேர்தல் காலம். இது மேடை திமுக கழகத்தின் மேடை இல்லையே, ஊடகவியலாளர்களும் பத்திரிகையாளர்களும் நடத்துகிற மேடை ஆயிற்று என்று யாராவது கருதுவீர்களே ஆனால் ஊடகவியலுக்கு தொடர்பில்லாத அரசியல் என்று ஒன்று இருக்க முடியாது. எனவே ஊடகவியலாளர்கள் என்றால் அரசியலோடு தொடர்புடையவர்கள் தான், சமூகத்தோடு தொடர்புடையவர்கள் தான். எனவே இந்த நேரத்திலே நாம் பேச வேண்டும். கருத்துகள் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், நம்முடைய குரல்கள் மாறி ஒலிக்கலாம். ஆனால் மேடைகளில் ஒரு கண்ணியம் இருக்க வேண்டும். இன்றைக்கு அந்த கண்ணியம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே போகிறது. ஒன்றை எடுத்து சொல்லுகிறேன், நீங்கள் பத்திரிகையாளர்கள், தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நூற்றாண்டு விழா எடுக்கிறீர்கள். கலைஞர் பத்திரிகையாளர் எழுத்தாளர் என்கிற காரணத்தினாலே அவருக்கு பேனாவே சின்னமாக வைக்கப்படுகிறது. நான் கூட கருதினேன், என்ன ஆயிற்று என்று தெரியவில்லையே, பலர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்கு நோக்கம் அங்கே கடலிலே இருக்கிற சுற்றுச்சூழல் கெட்டு போய்விடும் என்பதெல்லாம் இல்லை, கலைஞருக்கு எந்த ஒரு நினைவு சின்னமும் வந்துவிடக் கூடாது என்பது அவர்களுக்கு நோக்கம். அதற்காக இந்த பணிகளை கொஞ்சம் நிறுத்தி வைத்திருக்கிறதோ அரசு என்று கருதினேன். ஆனால் நேற்றைக்கு நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் வேலு அவர்கள் ஒரு அறி அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். அந்த கடற்கரையிலே தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பேனா நினைவு சின்னம் வைக்கிற பணி தொண்ணூற்றி ஏழு என்ன பேசுகிறார்கள்? பேனாவை வைத்தால் நாங்கள் உடைத்து விடுவோம் என்று பேசுகிறார்கள். நான் சொல்லுகிறேன், தம்பிகளை வாருங்கள், உடையுங்கள். உடைக்க உடைக்கத்தான் எல்லாம் உடைக்கும். ஒரு முறை உடைத்து பாருங்கள். பெரியாரின் சிலையை எத்தனை முறை உடைத்தீர்கள்? இந்த பேனா சிலையை உடைத்து விடுவோம் என்று சொல்வது ஆர் எஸ் எஸ் காரர்களா? இல்லை நண்பர்களே, ஆர் எஸ் எஸ் அடிவரடிகள் தான் இன்றைக்கு இப்படி ஓங்கி குரல் கொடுக்கிறார்கள்.
ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள் தான் இன்றைக்கு இப்படி குரல் கொடுக்கிறார்கள். நாம் அந்நியமாக இருக்கிறோம், நீங்கள் உடையுங்கள், உடைக்க உடைக்க கட்டுவோம். முதலில் உங்களை உடைப்பதற்கு இந்த தமிழ்நாடு அனுமதிக்கிறதா என்று பார்ப்போம். நான் அதிகாரத்துக்கு வந்தவுடன், அதிபராக வந்தவுடன் அதை உடைத்து விடுவேன் என்று சிலர் பேசுகிறார்கள். கனவிலும் நடக்காத கதைகளை பற்றி நாங்கள் கவலைப்படுகிறவர்கள் இல்லை. ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்க முடியாதவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே அதை உடைத்து விடுவோம் என்று சொல்லுகிற காலத்தில் இந்த சங்கத்தில், இந்த மேடையில் உறுதியாக நாம் தமிழக அரசுக்கு வாழ்த்துக்களை, நம் உறுதியை சொல்லுவோம். பேனா சிலை விரைவில் திறக்கப்படட்டும். இந்த விருத்தாச்சலம் மண்ணிலே நடக்கிற இந்த கூட்டம், இந்த பத்திரிகையாளர்கள் ஊடகவியலாளர்கள் சங்கம், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பத்திரிகையாளர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற அவரால் பயன் பெற்ற இந்த மக்கள் அந்த சிலைக்கு உறுதுணையாக இருப்போம் என்று குரல் கொடுப்பதற்கும் இந்த நூற்றாண்டு விழாவை நான் பயன்படுத்திக் கொள்ளுகிறேன். அண்மையிலே நான் ஒரு வலையொலியிலே ஒரு திரைப்பட நடிகை தலைவர் கலைஞர் அவர்களை பற்றி மிக இழிவான சொற்களால் பேசியிருப்பதை நான் கேட்டேன். அவருடைய பெயரையெல்லாம் சொல்லி இந்த மேடைக்கு நான் இழுக்கு ஏற்படுத்தி விட மாட்டேன். ஒரு நடிகை, சரியாக கூட யாருக்கும் பெயர் தெரியாத ஒரு நடிகை தலைவர் கலைஞர் அவர்களை அத்தனை இழி சொற்களால் பேசுகிறார். நான் அவருக்கு பதில் சொல்லவில்லை. தாய்மார்களை ஒன்றை எண்ணி பாருங்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பெண்களுக்கு சொத்துரிமை இருக்கிறது என்றால் அதை சட்டமாக கொண்டு வந்த தலைவன் மாபெரும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான். பெண்கள் நன்றி உணர்ச்சி உடையவர்களாக இருக்க வேண்டாமா? நீங்கள் நடிகையா, எழுத்தாளரா, வேறு ஒருவரா, எந்த கட்சியை சார்ந்தவர் என்பதெல்லாம் எனக்கு முக்கியமில்லை. அடிப்படையில் நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீர்கள். ஒரு பெண் நெஞ்சிலே நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டிய செய்தி, தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எத்தனை பேருக்கு எத்தனை உரிமைகளை கலைஞர் வாங்கி கொடுத்திருக்கிறார். இதோ இங்கே அமர்ந்திருக்கிற இருக்கிற மண்ணில் நான் பட்டியல் இனத்தை சார்ந்த ஒருவர் ஊராட்சி தலைவியாக இருக்கிறேன் என்று சொன்னால் எங்கள் உரிமையை கலைஞர் மீட்டு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். அது அவர்களின் உரிமை, கலைஞர் கொடுத்த சலுகை அல்ல, அந்த மக்களின் உரிமை. இந்த மண்ணை ஆள்வது ஜனநாயகமாக இருக்க வேண்டும். அத்தனை கட்சிகளையும் சார்ந்தவர்கள், அத்தனை சாதிகளையும் சார்ந்தவர்கள், அத்தனை மதங்களையும் சார்ந்தவர்கள், எல்லா பொறுப்புகளுக்கும் இன்னும் இரண்டு மூன்று தலைமுறைகளுக்கு தேர்தலை பார்க்கவே போவதில்லை என்று அப்போது அறிந்திருக்கவில்லை. முசோலினிக்கும் ஹிட்லருக்கும் வாக்களித்தவர்கள் ஜனநாயக முறைப்படி சர்வாதிகாரத்தை தேர்ந்தெடுத்தார்கள். அதன் விளைவு அந்த மக்கள் அதற்கு பிறகு தேர்தலை சந்திக்கவில்லை என்பது மட்டுமல்ல, உலக போருக்கே அவர்கள் இரண்டு பேரும் காரணமாக இருந்தார்கள். இந்த உலகத்தில் மக்களின் அழிவுக்கு காரணமாக இருந்தார்கள். வென்றாலும் தோற்றாலும் எல்லா நாடுகளும் பொருளாதாரத்திலே சரிவை சந்தித்தன. வெற்றி பெற்ற நாடுகளும் பல நிலங்களிலே முடங்கி போயின. உலகமே பிணக்காடாக மாறிற்று. அப்படித்தான் நான் கவனமாக சொல்லுகிறேன் நண்பர்களே, இன்றைக்கு என்ன நடக்கப் போகிறது? இதோ தேர்தல் வருவதற்கு உள்ளாக பொது குடியுரிமை சட்டத்தை கொண்டு வரப் போகிறோம் என்று இந்தியாவின் உள்துறை அமைச்சர் சொல்லுகிறார். இந்துக்களாக இருந்தாலும் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அவர்களினுடைய மத உணர்வுகளுக்கு இங்கே இடம் இல்லை. அவர்களின் மத அடிப்படையிலான மரபுகளை நாங்கள் மதிக்க மாட்டோம். எல்லோருக்கும் சேர்ந்து ஒரே குடிமை சட்டம். நான் கேட்கிறேன், எல்லோருக்கும் இங்கே பொதுவான குற்றவியல் சட்டம் இருக்கிறது. கிரிமினல் ஆக்ட் என்று சொன்னால் அந்த சட்டம் இருக்கிறதே, குற்றவியல் சட்டம், அது இந்து கொலை செய்தால் அவனுக்கு தண்டனை வேறு, இஸ்லாமியர் கொலை செய்தால் தண்டனை வேறு என்று சொல்லுகிறதா? இந்துவாக இருந்தாலும் இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் பார்சியாக இருந்தாலும் எந்த ஒரு சாதியை சேர்ந்தவனாக இருந்தாலும் குற்றத்திற்கு நடைமுறை சிவில் சட்டம் என்று சொல்லுகிற குடிமை சட்டம் இருக்கிறதே, அது ஒவ்வொருவரினுடைய மத நம்பிக்கையை பொறுத்தது. இந்த நாட்டினுடைய இந்திய அரசமைப்பினுடைய இருபத்தி ஐந்தாவது பிரிவு என்ன சொல்லுகிறது? அவரவர் மத நம்பிக்கையை அவரவர் காப்பாற்றுவதற்கான அடிப்படை உரிமையை இந்த அரசமைப்பு சட்டம் வழங்குகிறது என்று சொல்லுகிறது. அந்த அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வரப்போகிறார்கள். நாம் அறிவோம், இஸ்லாமிய பெருமக்கள் மிக நீண்ட நெடிய போராட்டங்களை நடத்தி ஒரு கட்டத்திலே அதை நிறுத்தி வைத்தார்கள். அவசர அவசரமாக ஆட்சி காலம் முடிய போகிற தருணத்தில் மறுபடியும் அந்த சட்டத்தை கொண்டு வர முயற்சிக்கிறார்கள். இதற்கும் விடை சொல்வதுதான் இன்றைக்கு கலைஞர் நூற்றாண்டை நாம் கொண்டாடுவதற்கான பொருள். எண்ணி பாருங்கள், இரண்டு நாள்களாக நாளேடுகளில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது? தமிழ்நாட்டிலே இருந்து வரி என்கிற பெயரில் பணத்தை அள்ளி கொண்டு போகிறார்கள், ஆனால் திருப்பி தருவதில்லை. வரியை மிக குறைவாக கட்டுகிற மாநிலங்களுக்கு கூடுதலாக கொடுக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய நிதி அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்கள் அந்த புள்ளி விவரத்தையே வெளியிட்டிருக்கிறார். மிக எளிமையாக எல்லோருக்கும் புரிய வேண்டும் என்பதற்காக அந்த கணக்கை அவர் இப்படி சொல்லுகிறார். நாம் ஒரு ரூபாயை இங்கே இருந்து தில்லிக்கு கொடுத்தால் அவர்கள் திரும்ப நமக்கு தருவது வெறும் இருபத்தி ஆறு காசுகள். எண்ணி பாருங்கள், ஒரு ரூபாயை கொடுத்தால் நமக்கு திரும்ப வருவது வெறும் இருபத்தி ஆறு காசுகள். கர்நாடகம் இன்னமும் மோசம். அவர்கள் ஒரு ரூபாய் கொடுத்தால் அவர்களுக்கு பதினாறு காசுகள் தான் வருகின்றன. ஆந்திராவுக்கு நாற்பது காசுகள் வருகின்றன. கேரளாவுக்கு அறுபத்தி இரண்டு காசுகள் வருகின்றன. ஆனால் நண்பர்களே, ஒரு ரூபாய் கொடுத்தால் உத்தரப்பிரதேசத்துக்கு இரண்டு ரூபாய் இரண்டு காசுகள் கொடுக்கிறீர்களே, எங்கள் பணத்தை வாங்கி உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் கொடுப்பது என்ன நியாயம் என்றால், இப்போது அவர்கள் புதிதாக ஒரு நியாயம் பேசுகிறார்கள். அதற்கு முன்பு இன்னொன்றையும் நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்றைக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழி அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்திலே ஒரு அருமையான பதிவை கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கு நாடு முழுவதும் அந்த பதிவு மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அதிலே அவர் சொல்லி இருக்கிற செய்தி.
பேசினார் என்பதை எழுத்துகளால் அல்ல, மோடி அவர்களின் பேச்சையே திரும்ப பதிவு செய்திருக்கிறார். தயவு செய்து பாருங்கள். அதனை நாம் எக்ஸ் தடம் என்று இப்போது சொல்லுகிறோம். பழைய ட்விட்டர் என்றதற்கு பெயர். அந்த ட்விட்டர் தளத்துக்கு போய் கனிமொழி எதனை அவர் பதிவு செய்திருக்கிறார் என்று பாருங்கள். மோடி அவர்களின் பேச்சையே பதிவு செய்திருக்கிறார். குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற போது மோடி அவர்கள் என்ன பேசியிருக்கிறார்? குஜராத்திலே இருந்து நாங்கள் தில்லியிலே இருக்கிற ஒன்றிய அரசுக்கு ஆண்டுக்கு அறுபது அறுபதாயிரம் ரூபாய் அறுபதாயிரம் கோடி ரூபாயை நாங்கள் வரியாக கொடுக்கிறோம். எவ்வளவு திரும்ப வருகிறது? வெறும் பனிரெண்டாயிரம் கோடி வருகிறது. அறுபதாயிரம் கோடியை கொடுத்தால் வாங்கி வைத்துக் கொண்டு பனிரெண்டாயிரம் கோடி கொடுக்கிறீர்களே, ஐந்தில் ஒரு பாகம் தருகிறீர்களே, குஜராத் என்ன ஒரு பிச்சைக்கார நாடா? இது அவருடைய வரி, அவருடைய தொடர். அது அப்படியே அவருடைய பேச்சிலேயே இன்றைக்கு இருக்கிறது. நான் வருகிற போது பார்த்தேன். இதையெல்லாம் எழுத்திலே சொன்னால் கூட திரித்து போட்டு விட்டார்கள் என்பார்கள். கனிமொழி அவர்கள் மோடி அவர்கள் பேசியிருக்கிற பேச்சை அப்படியே எடுத்து போட்டிருக்கிறார். மோடி சொல்லுகிறார், குஜராத் என்ன பிச்சைக்கார நாடா? அறுபதாயிரம் கொடுத்தால் திரும்ப பன்னிரெண்டாயிரம் கோடியை தருகிறீர்கள் என்கிறார். இப்போது தமிழ்நாட்டிலிருந்து நாம் கேட்கிற போது அதே மோடி அவர்கள் பிரதமராகி என்ன குறிப்பிடுகிறார் என்றால், ஒரு இந்தியாவிலே நீங்கள் தமிழ்நாடு, குஜராத், உத்தரப்பிரதேசம் என்று பிரித்து பார்க்கக்கூடாது. இந்தியா என்பது ஒரு நாடு. எனவே எந்த இடத்திலே இருந்து வாங்குகிறோம், யாருக்கு கொடுக்கிறோம் என்பதையெல்லாம் பார்க்கக்கூடாது. இந்தியாவை ஒரே நாடாக பார்க்க வேண்டும். எப்போது அவர் முதலமைச்சராக இருக்கிற போது இந்தியாவை மாநிலங்களாக பார்த்தார். ஆனால் பிரதமரானதற்கு பிறகு அவர் இந்தியாவை ஒரே நாடாக பார்க்கிறார். நாம் இப்போது மாநிலங்களாக பார்க்கக்கூடாது என்கிறார். இன்னொரு பெரிய நியாயத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்களிலேயும் கூட அவர்களின் ஊடகங்கள் பேசுகின்றன. அந்த நியாயம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டிலேயே கோயம்புத்தூர், திருப்பூரிலிருந்து தான் கூடுதல் வருமானம் வருகிறது. ஆனால் அதை எடுத்து சிவகாசிக்கும் புதுக்கோட்டைக்கும் கூடுதலாக கொடுக்கிறோம் இல்லையா? எங்கே இருந்து வருகிறது என்பதை கணக்கில் வைத்துக் கொள்ள முடியாது. எல்லா இடங்களிலும் பணம் நிதி வரியாக வருகிறது. யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொடுக்கிறோம். ஒரு குடும்பத்திலே ஐந்தாறு பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அந்த பிள்ளைகள் யார் என்ன சம்பளத்தை கொண்டு வருகிறார்களோ அதை மட்டுமே அவர்களுக்கு கொடுப்பதில்லை. யார் நலிந்து போயிருக்கிறார்களோ, பெரியவன் பத்தாயிரம் ரூபாயை கொண்டு வருகிறான், சின்னவன் ஆயிரம் ரூபாய் தான் கொண்டு வருகிறான் என்றால் அதை ஐயாயிரம் ஐயாயிரமாக பிரித்து கொடுப்பதுதானே நியாயம் என்று ஊரில்லாத நியாயத்தை நமக்கு எடுத்து சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், நியாயத்தை நாங்கள் கூட ஏற்றுக்கொள்ளுகிறோம். தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, கர்நாடகம் வளர்ந்திருக்கிறது, கேரளம் வளர்ந்திருக்கிறது, உத்தரப்பிரதேசம் வளரவில்லை, பீகார் வளரவில்லை, ராஜஸ்தான் வளரவில்லை. எனவே இங்கே வாங்குகிற பணத்தை, அதுவும் செஸ் வரி என்கிற பெயரில், சர்சார்ஜ் என்கிற பெயரில், ஜிஎஸ்டி என்கிற பெயரில் இங்கே இருந்து வாங்குகிற பணத்தை நாங்கள் அவர்களுக்கு கொடுக்கிறோம். இதில் என்ன பிழை என்று கேட்கிற போது அது நியாயம் போல தோன்றுகிறது. ஆனால் நம்மிடத்திலே ஒரு கேள்வி இருக்கிறது நண்பர்களே. இத்தனை காலம் இவர்கள் என்ன சொன்னார்கள்? கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சரியாக சொன்னால் ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆள்கின்றன. அதிமுக திராவிட கட்சியா இல்லையா என்பதை விடுங்கள். அவர்கள் சொல்லுகிற போது ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தமிழ்நாட்டை திராவிட கட்சிகள் தான் மாறி மாறி ஆண்டன. எனவே தமிழ்நாடு பின்னடைவுக்கு உள்ளாகிவிட்டது. எனவே தமிழ்நாடு தேங்கி போய்விட்டது. தமிழ்நாட்டில் எந்த வளர்ச்சியும் இல்லை என்று சொன்னவர்கள் தான் இப்போது சொல்லுகிறார்கள், வளர்ந்த மாநிலத்திலிருந்து வாங்குகிற வரியை வளராத மாநிலத்துக்கு கொடுக்கிறோம் என்கிறார்களே. அப்படியானால் திராவிட கட்சிகளின் ஆட்சியில் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்பதையாவது உரத்து சொல்லுங்கள். கடந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளில் தமிழ்நாடு இன்றைக்கு பெற்றிருக்கிற வளர்ச்சிக்கு இந்த திராவிட இயக்கங்கள் உண்மையாக சொன்னால் இடையிடையிலே அதிமுகவினுடைய ஆட்சி வராமல் போய் திமுகவின் ஆட்சியை தொடர்ந்திருக்குமானால் இன்னும் வெகு தூரத்துக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கும் என்பதுதான் உண்மை. நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் இன்றைக்கு தளபதி அவர்களும் உயர்த்தி வைக்கிற தமிழ்நாட்டை மறுபடியும் அதிமுக வந்து கீழே இறக்கிற்று என்பதுதான். அதையும் தாண்டி இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது? ஒரு புள்ளி விவரத்தை, அரசாங்கமே தருகிற புள்ளி விவரத்தை நான் சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஆண்டு திமுக கழக ஆட்சிக்கு வருகிற போது கல்வியிலும் பொருளாதாரத்திலும் தமிழ்நாடு எந்த இடத்தில் இருந்தது? இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களிலேயே கடைசி இடத்துக்கு முந்தைய இடத்தில் இருந்தது. கடைசியில் இருந்து இரண்டாவது இடத்தில் இருந்தது. இதை சுரேஷ் சம்பந்தம் போன்ற நம்முடைய நம்மை போல கட்சி சார்பற்ற பொதுவான புள்ளியியல் சார்ந்த அந்த பொருளாதார தொழில் அதிபர்கள் தருகிற செய்தியை சொல்லுகிறேன். அப்போது எப்படி இருந்தது என்றால், தமிழ்நாடு இந்தியாவிலேயே கடைசியிலிருந்து இரண்டாவது இடம். நமக்கு பின்னால் ஒரு மாநிலம்தான் இருந்தது. இன்றைக்கு கலைஞர் ஆட்சிக்கு பிறகு, அறிஞர் அண்ணா ஆட்சிக்கு பிறகு, நம்முடைய தளபதியினுடைய ஆட்சிக்கு பிறகு கடைசியிலிருந்து இரண்டாவது இடத்தில் இருந்த தமிழ்நாடு இன்றைக்கு முதலிலிருந்து இரண்டாவது இடத்திலே இருக்கிறது என்கிற புள்ளி விவரத்தை அரசாங்கமே தந்திருக்கிறதே. அப்படியானால் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறதா இல்லையா? அப்படி வளர்ந்திருக்கிற தமிழ்நாட்டுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்ன மரியாதையை கொடுத்தீர்கள்? தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது என்றால் அந்த வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிற திராவிட இயக்கத்திற்கு, குறிப்பாக திமுக கழகத்திற்கு இந்த மக்கள் ஆதரவாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் அவர்களை அறியாமலேயே அவர்கள் சொல்கிறார்கள். நாம் சொன்ன போதெல்லாம் மறுத்தவர்கள், தமிழ்நாடு வளர்ச்சி அடையவில்லை என்று சொன்னவர்கள் இன்றைக்கு தங்களை அறியாமலேயே அந்த உண்மையை ஒத்துக்கொள்ளுகிறார்கள். தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, எனவே வளர்ச்சி பெற்ற மாநிலத்திலிருந்து நாங்கள் வாங்குகிற வரியை வளராத பீகாருக்கு, வளராத உத்தரப்பிரதேசத்துக்கு திரும்ப நாங்கள் கொடுக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். உண்மைதான். ஒரு நண்பர் ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னால் என்னை சந்தித்தார். அவர் பீகாரில் அங்கே ஆட்சியராக, மாவட்ட ஆட்சியராக இருந்தவர். அவர் சொன்னார், தமிழ்நாட்டின் வளர்ச்சி பீகாருக்கு வருவதற்கு இன்னும் குறைந்தது ஒரு நூறு ஆண்டுகளாவது ஆகும். அவ்வளவு பின்தங்கி இருக்கிறது. நண்பர்களே, நான் சொல்லுகிற செய்தியை நீங்கள் தேட வேண்டாம்.
தமிழ்நாட்டை விட்டு பக்கத்து மாநிலங்கள், அண்டை மாநிலங்களுக்கு போய் பாருங்கள், அங்கே ஓடுகிற பேருந்துகளை மட்டும் பாருங்கள், வேறு எதுவும் வேண்டாம். அங்கே ஓடுகிற பேருந்துகளை மட்டும் பாருங்கள், இந்த பேருந்துக்கும் அதற்கும் இருக்கிற வேறுபாடு தெரியும். தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி உடையதாக இருக்கிறது, கல்வி வளம் பெற்றிருக்கிறது. இந்தியாவிலேயே கூடுதலாக பெண்கள் ஆய்வு பட்டத்திற்கு மாணவர்களாக இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். நண்பர்களே, நீங்கள் இந்தியாவில் எந்தெந்த மாநிலம் வளர்ச்சி பெற்றிருக்கிறது என்று ஒரு பட்டியலை எடுத்தால் பொருளாதாரத்திலே வளர்ச்சி பெற்றிருக்கிற மாநிலங்கள் என்று நான்கு மாநிலங்களை சொல்வார்கள். ஒன்று மராத்தியம், இரண்டாவது கர்நாடகம், மூன்றாவது தமிழ்நாடு என்று இந்த வரிசையிலே வரும். சரி, சமூக நீதியிலே முன்னேறி இருக்கிற மாநிலம் எது என்று எடுத்தால் பொருளாதாரத்திலே முன்னேறி இருக்கிற மாநிலங்களிலே குஜராத் ஒன்று. குஜராத், மராத்தி, மகாராஷ்டிரம், கர்நாடகம், தமிழகம். சமூக நீதி சிந்தனையிலே முன்னேறி இருக்கிற மாநிலங்களவை கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் என்று கணக்கு சொல்லும். எடுத்து பாருங்கள், இரண்டிலும் இடம்பெற்றிருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். இரண்டு பட்டியலிலும் பொருளாதாரத்திலே முன்னேறி இருக்கிற மாநிலங்கள் என்று கணக்கெடுத்தால் அந்த பட்டியலிலும் தமிழ்நாடு இருக்கிறது. சமூக நீதி பார்வையிலே முன்னேறி இருக்கிற நா மாநிலங்கள் என்று கணக்கெடுத்தால் அதிலேயும் தமிழ்நாடு இருக்கிறது. இதுதான் திராவிட மாடல் நண்பர்களே. திராவிட மாடல் என்பது இந்தியாவில் தமிழ்நாட்டை முன்னணிக்கு எடுத்து செல்லும். குஜராத் மாடல் என்பது குஜராத்தை மட்டுமல்ல, இந்தியாவையும் சேர்த்து பின்னிழுக்கும். எனவே இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவுக்கு உயர்த்திய அந்த இயக்கம், அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்தான். அந்த முன்னேற்ற கழகத்தை தலைவர் அறிஞர் அண்ணா அவர்கள் வழி நடத்தினார்கள். ஆனாலும் அவருடைய வாழ்நாள் மிக குறைவாக இருந்தது. அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள்தான் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் கட்சிக்கு தலைவராக இருந்தார். ஐந்து முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கு தமிழகம் பெற்றிருக்கிற பொருளாதார வளர்ச்சிக்கு, தமிழகம் பெற்றிருக்கிற கல்வி வளர்ச்சிக்கு, தமிழகம் பெற்றிருக்கிற சமூக நீதி பார்வைக்கு அத்தனைக்கும் காரணமாக இருக்கிறவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் என்கிற அடிப்படையில் அவருடைய புகழ் வாழ, அவருடைய அந்த முயற்சிகள் தொடர, அவருடைய கனவுகள் என்றும் இந்த மண்ணில் நின்று நிலைக்க, இப்படி பல்வேறு துறையை சார்ந்தவர்களும் இன்றைக்கு அவருக்கு நூற்றாண்டு விழாவை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விருத்தாச்சலம் மண்ணில் அந்த விழாவை எடுத்திருக்கிற அனைத்து பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் சங்கத்திற்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நாங்கள் தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முழக்கம் ஏட்டிற்கு ஏறத்தாழ இருபதாயிரம் ரூபாயை ஐம்பது ஆண்டு கட்டணங்களை தந்திருக்கிற நண்பர் இனியன் பாபு உள்ளிட்ட அந்த சங்கத்திற்கு மீண்டும் எங்கள் பேரவையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். நம் பணி தொடரும், சேர்ந்து பயணிப்போம். நன்றி.